சார் வணக்கம் சார், Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமாக இட்டியாஸ் வந்து பாருங்க. இது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் லோன் ஆப்ஷன் போட்டாங்க, அவங்க லோன் செட் ஆகலை. சரி, நான் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போகிறேன், என்ன மாரியே ஒரு கார் ஒருத்தர் திறப்பிழா பண்ணுறாப்புல. சரி, அவருக்கு போயிட்டு ஒரு இன்றைக்கி வந்து 26ஆம் தேதி புதுசாக கார் ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாரு, 6ஆம் தேதி. அதனால் போயிட்டு வர சொன்னார், நம்மளை அழைப்பு தர. சரி, போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு போகிறோம். அப்போ சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் போகிற பைபாஸில் நின்று ஒரு வீடியோ போடலாம், தனியாக போட்டால் எல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு போடுறேன். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 2014 15 ரிஜிஸ்டர். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 5-6 ரூபாய் 6 ரூபாய் விற்றுனுக்குது. வண்டினா வண்டி அவ்வளோ 100க்கு 100 இருக்கும். நேற்று பார்த்துட்டு ஆனால் எவ்வளோ போவோம்னாரு கஸ்டமர். 5,000 ரூபா சொன்னேன், 5.25 சொன்னார். 4,95,000 ஃபைனல் சொல்லிடுறேன். கெட்ட வாங்க, ஒரு 4,75,000, 4.65, 4,55,000க்கு சுக்குராக குத்துலாம் சார். சார் வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். TN 12 6006. இதே ரேட்டு வந்து 5 லட்ச ரூபா போட்டிருந்தேன். இன்னைக்கு 4,55,000 போகிறேன்னா எல்லாம் கம்மியாக கொடுக்கணும்னு கொடுத்துக்கிறேன். எடுத்துன்னு போங்க. பணம் வந்து கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். அவருக்கு பணம் அர்ஜென்ட்னால கம்மி ஜாஸ்தி கொடுத்துருவாரு. வந்து பாருங்க, உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. சார் டீசல் வண்டி சார், பெட்ரோல் நினச்சி பாருங்க. 2 ஏர் பேக் இருக்குது வண்டி. 4 டயர் புது டயரு, கவுல் பேனலு, இன்ஜினு, இந்த பாருங்க சீட் கவரு, இந்த கவுல் பேனல் பாருங்க. சூப்பராக சார் வண்டி. எப்படி பார்த்தோன்னா மைலேஜ் பார்த்தோன்னா 22 23 சால்ட்டாக கொடுக்கும் அந்த வண்டி. டிக்கெல்லாம் பாருங்கள், ஃபேஸ்லாம் அருமையாக இருக்கும். 100 கிலோ அரிசி மூட்டை தூக்கி விட்டு உள்ளே போட்டு போன போகலாம். இந்த பாருங்கள், ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாமே பாருங்க. இந்த பாருங்க, இந்த கவுல் பேனல் பாருங்கள், இதுதான் காட்டுங்க. இதெல்லாம் ஒரிஜினல் இந்த கவுல் தான், அடிபடாத பாடி. பிடி ஓட்டுறதுக்கு ட்ராவல்ஸுக்குலாம் நல்லாயிருக்கும். போன வாரம் ஒருத்தர் வந்தார், இத்தியாச வந்தார் அந்த அண்ணன். இது போல் வந்து இந்த வண்டி இதுமாதிரி வண்டி ஓணுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாரு. வேணா வீடியோ போட்டால் வந்துருண்ணா, வந்து எடுத்துன்னு போனேன் வந்து வண்டியை. இதுக்கோசமே ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணி வந்தார். நேற்று கடையில் வண்டி கடையில் வண்டி வந்துக்குது, விட்றாதீங்க. நல்ல வண்டி, தரமாக இருக்கும் வண்டி. இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வேணும் பண்ண சூப்பராக பேசுகிற வண்டி, புது பேட்ரி.
விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வீடியோ லைவாக வரும். நம்ம இடம் பார்த்தோன்னாக்கா ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிர்த்தாப்புலேயே நம்ம இடம். இப்போ ஹைவேல போட்டு தான் சொல்கிறேன். நல்ல ரேட்டுங்க. 2014 15 ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,55,000 சூப்பரான ரேட்டு. நல்லாயிருக்கும். ஒரு பிடி ட்ராவல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்க வண்டி எடுத்துங்க. திருவாரூர்ல ஒருத்தர் வந்தார், ஒரு அண்ணன் ட்ராவல்ஸ் ஓட்டணும்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. வாங்க, வந்து இருக்குது வண்டி எடுத்துன்னு போங்க. ஒரு லோனுக்கோசம் இனிமேல் இந்த லோன் ஆப்ஷனு இந்த அட்வான்ஸு எதுவுமே வாங்கவே மாட்டேன் நான். நேரடியாக வாங்க, பணத்தோடு வாங்க, எடுத்து கொடுத்துட்றேன். ஜிபே கிடையாது நம்மகிட்ட. இருக்கிற வண்டி பார்த்துட்டுங்க. நாளைக்கு விட்டு நாலு நாளைக்கு கோயில் கிளம்பு. ஒரு 2 நாள் இருக்குது டைமுங்க. அது ஓனர் வந்து டக்குன்னு வாங்கி போங்க, சொல்ல முடியாது. இதுலேயே கூட இப்போ சப்போஸ் இருந்துச்சு அந்த வண்டி இருந்துச்சுன்னா கூட இதில் கூட திருச்சி கிளம்புனா கிளம்பிடுவேன். போய்ட்டு வந்து பண்ணலாம் சொல்கிறேன். நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. ஒருத்தர் புதுசாக ஓப்பன் பண்ணுறாரு, அவர் போய்ட்டு நம்ம ஆதரவு கொடுக்கலாம். போயிட்டு அந்த வீடியோ சேர்த்து போடுறேன் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.